நோடாதப்பா இல்லை ஜன ஃபோன் கொடக்கி நன் மோல் கசிக்க நோட் பார்த்த வீடியோல்ல ஹவு அல்ல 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 அஜ்ஜி அஜி கி அடி அஜி அங்கே அங்கே இல்ல இருக்கு அங்கிடி பக்கம் காணால இல்லை கையா அங்கிடி வீடியோக்கேட்ல இது நன் மகள வீடியோக்கோன் இடம் கையே அங்கே அங்கே வீடியோ அஜி நே வீடியோ எடுமாடி مٹن چار مٹن چار مٹن بندی کافی چمر کافی کافی அங்க <laughs> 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 <hats> தழல்லை <laughs> <laughs>